மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை சேர்ந்தவர் திரு இமயவரம்பன். அவரது எழுத்துருவாக்கத்தில் விடுதலைப் போரில் சீர்காழி என்கிற தலைப்பில் நூல் ஒன்று இன்று வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. சீர்காழியில் தனியார் அரங்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் திரு இமயவரம்பன் நூலினை அறிமுகம் செய்ய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு பழ கருப்பையா நூலினை வெளியிட முதல் பிரதியை முன்னாள் அமைச்சர் திரு வைகை செல்வன் பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அம்மா பேரவையின் மாநில துணை செயலாளரும் திரு இமயவரம்பனின் புதல்வருமான தொழிலதிபர் திரு மார்கோனி செய்திருந்தார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் திரு K P S M Kanivannan, பத்திரிகையாளர்கள் சங்க தலைவர் திரு டி எஸ் ஆர் சுபாஷ் உள்ளிட்டவர்களோடு ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நூல் பரிசாக வழங்கப்பட்டதோடு இரவு உணவிற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.